கரூர் சம்பவத்தை.
தமிழகத்துல பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, மீண்டும் வந்து பெண்கள் ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய
நான் நேற்றே சொன்னேன், குற்றங்கள் நடப்பது என்றது தடுப்பது ஒரு வகை, நடந்த குற்றங்களுக்கு நடவடிக்கை என்பது ஒரு வகை. தடுக்கின்ற முயற்சியிலும் இந்த ஆட்சி தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நடந்த குற்றத்திற்கு 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளை தப்பி ஓட முயற்சித்தவர்களை துப்பாக்கி ரவைகளால் சுட்டுப்பிடித்து அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு மாதத்தில் அதற்குண்டான சார்ஜ் ஷீட்டை பதிவு செய்து வழக்கை விரைவாக முடித்து தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஆட்சி சட்டத்தின் ஆட்சி இந்த ஆட்சி. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தப்பிப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் கேள்வியை கேளுங்கள். நடந்த சம்பவம் இனி நடக்கக்கூடாது என்பதில் இந்த ஆட்சி உறுதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நடந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது இன்னார் இனியவர் என்று பாரபட்சம் இல்லாமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. ஆகவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைத்திருக்கின்றது. மணிப்பூரை போல கண்டுகொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு இந்த ஆட்சி உறங்கிக் கொள்ளவில்லை.
கண்டிச்சு தமிழகம் முழுக்க இன்னைக்கு பாஜக மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. திமுக அரசை கண்டிச்சு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள்.
இல்லாத ஊருக்கு இழுப்பம்பு சர்க்கரை என்று ஒரு பழமொழி உண்டு. எந்த பிரச்சனையுமே கையில் கிடைக்காதவர்கள் இதுபோல பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆடுவது தேர்தலை மையப்படுத்தி செய்கின்ற ஒரு போராட்டமே தவிர இது உண்மையாக அவர்களுக்கே தெரியும். நடந்த சம்பவத்திற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசியலுக்காக போடுகின்ற வேடம், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.